ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஆதாம் ஆறாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனம். ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவையாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நாம் செய்கின்ற தர்மம் மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக, மனுஷர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. ஆகவே மனுஷனால் வருகின்ற அந்த புகழ்ச்சியை நாம் விரும்பக்கூடாது என்றுதான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஏனென்றால் மனுஷனால் வரக்கூடிய புகழ்ச்சி நிலையானதல்ல. ஒரு மனிதன் இன்றைக்கு நம்மை பார்த்து நீங்கள் மிகவும் நல்லவர், நீங்கள் தேவனிடமிருந்து கிருபை பெற்றவர் என்று சொல்லுவார். அதே மனிதன் கொஞ்ச காலம் கழித்து நம்மை பார்த்து இவனைப் போல ஒரு கெட்டவன் இல்லை என்று சொல்லுவார்கள். அதே நேரத்தில் இவன இவனிடத்திலா தேவன் இருப்பார், இவனிடத்தில் தேவன் எப்படி இருப்பார் என்றும் சொல்லுவார்கள். ஆகவே நேற்று புகழ்ந்த மனிதன் இன்று இகழ்வான். ஆகவே தான் கர்த்தர் சொல்கிறார், மனிதனின் புகழ்ச்சியை நீ விரும்பாதே. அல்லேலூயா. இதன் மூலமாக இன்னொரு காரியம் இருக்கின்றது. மனிதனின் வரு மனிதனால் வருகின்ற புகழ்ச்சியை நாம் விரும்பி வரவேற்று ஏற்றுக்கொள்வோமானால் பரம தகப்பனிடமிருந்து வரும் மேன்மையை நாம் இழந்து போய்விடுவோம். ஆகவே நாம் நம்மளுக்கு முன்பாக வைத்திருக்கின்ற காரியங்கள் இரண்டு விஷயங்கள். ஒன்று, மனிதனால் வரும் புகழ்ச்சியை நாம் விரும்ப வேண்டுமா? இதன் மூலமாக தேவனால் வரும் மேன்மையை நாம் இழந்து போக வேண்டுமா? எது நமக்கு உத்தமமானது, எது உண்மையானது என்றால், தேவன் நமக்கு நம்மை மேன்மைப்படுத்துகிற காரியங்களையே நமக்கு மிகவும், ஏனென்றால் கர்த்தர் தருகின்ற ஒவ்வொன்றும் நமக்கு நிலையானது, நிரந்தரமானது. ஆகவே செய்ய வேண்டும். அதை குறித்து ஆகவே நாம் மற்ற மாயக்காரர்கள் புகழ்வது போல நாமும் புகழ்ச்சியிலே ஈடுபடக்கூடாது என்று சொல்வதோடு, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். ஆகவே மனிதர்களுடைய புகழ்ச்சியை விரும்புவாரானால் நீங்கள் பரத்திலிருந்து வரக்கூடிய பலனை இழந்து போவீர்கள் என்பது. ஆகவே நாம் கர் பரத்திலிருந்து வரக்கூடிய பலனை பெற்றுக்கொள்வது எவ்வாறு? தேவன் அவனவனுடைய நற்கிரியைகளுக்காக அவனவனுக்குரிய பலன் அளிப்பார் என்று தேவன் வருகையின் போது நமக்கான பலனை அவர் கொண்டு வருகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய நற்கிரியைகள் என்ன? கர்த்தரிடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணி என்ன? பொதுவாகவே கர்த்தருடைய சபை மக்களெல்லாம் பிறருக்கு பணி செய்வது என்பது தேவனுக்கு ஊழியம் செய்வதாகும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைக்கும் கர்த்தர் அவரவர்களுக்கு கிருபைகளையும் அவரவர்களுக்கு வரங்களையும் அவரவர்களுக்கு பொறுப்புகளையும் தந்துள்ளார். ஒவ்வொருவரும் தன்னுடைய பணியை குறித்து கர்த்தரிடம் ஜெபித்து கேட்டு கண்டறிந்து அதன்படி தான் பெற்றுக்கொண்ட கிருபைகளை பயன்படுத்த வேண்டும்.